பிரியமான இறை உறவுகளை, விருந்தளிப்பதிலுமே வரவேற்பதிலுமே உறவாடுவதிலுமே ஆண்டவருடைய ஆசீர்வாதம் அடங்கி இருக்கிறது. உறவில் இருக்கிறது, பிறரை வரவேற்பதில் இருக்கிறது ஆசீர்வாதம். ஆசீர்வாதத்துக்காக இங்கும் அங்கும் ஓட வேண்டாம், உன் ஆசீர்வாதம் அதிலே அடங்கி இருக்கிறது. குறிப்பாய் ஜெபமாலை மாதத்தில் இருக்கிறோம். தந்தையர்கள் பங்குகளிலிருந்து அன்னையுடைய திருவுருவத்தை உங்க வீட்டுக்கு அம்மாவை அனுப்பி வைக்கிறார்கள். அன்னையுடைய திருவுருவம் மாதா வருகிறார்கள். நம்ம எப்படி உபசரிக்க போகிறோம், எப்படி அன்னையோடு சேர்ந்து ஜெபிக்க போகிறோம், எப்படி ஆண்டவருடைய அருளை அடைய போகிறோம் என்பதை சொல்வதுதான் இந்த வாழ்வினுடைய ஆசீர்வாதத்தை சொல்வதுதான் இந்த செவ்வாய்க்கிழமை ஆசீர்வாதம், இந்த ஆராதனை. தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமென். செவ்வாய்க்கிழமை அன்பர்களே, எனவே உங்களை முழுமையாய் அர்ப்பணித்து கோடி அற்புதர் அந்தோணியார் நாளாகி இன்று புனிதர் ஜெபத்துல ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்காக நம்மை ஒப்பு கொடுப்போம். என்னவெல்லாம் மாறணும்னு நினைக்கிறீங்களோ அவற்றையெல்லாம் ஒப்பு கொடுங்க. இந்த நாட்களிலே எதுவெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ, எதுவெல்லாம் உங்க மனதில் இருக்கிறதோ இந்த தேவைகளை எல்லாம் அறிக்கையிடுங்க. நன்றி அப்பா. யாரெல்லாம் ஜெபிக்கிறார்கள், விசுவாசத்தோடு ஜெபிக்கிறார்களோ அப்பா உன் பாதத்தில் வைக்கிறோம். உங்கள் விசுவாசத்தை மட்டுமே தாருங்கள். ஆண்டவரே எங்களை ஆசீர்வதிப்பீராக அப்பா, எங்களை தொடுவீராக ஆண்டவரே, எங்களை வழி நடத்துவீராக. வல்லமையான இறை கிருபையில நாம் வாழ்வோம். இன்றைக்கு பாருங்க, ஆண்டவர் இயேசு சாமி லூக்கா நற்செய்தி பத்தாவது அதிகாரம் முப்பத்தி எட்டுல இருந்து நாற்பத்தி ரெண்டு வரை இறை வார்த்தையிலே ஆண்டவர் இயேசு சாமி மார்த்தா மரியா வீட்டுக்கு செல்லுகிறார். இன்றைக்கு அப்படியே இந்த மாதம் ஜெபமாலை மாதமாய் இருப்பதால் பங்கு தந்தையர்கள் அன்னையினுடைய திருவுருவத்தை உங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறார்கள். அன்னையும் உங்க வீட்டுக்கு வருகிறார், நம் வீட்டுக்கு வருகிறார். பல இடங்களில இந்த வழக்கங்கள் உண்டு, இந்த வழிபாடுகள் நடத்தப்படுகிறது. அன்னையினுடைய திருவுருவத்தை அனுப்பி வைக்கிறார்கள். இயேசு சென்றவுடனே அவர்கள் உபசரிக்கிறார்கள். அதுல எது சிறந்தது என்று இன்றைக்கு நற்செய்தியில இயேசு சொல்லுகிறார். மாதா நம்ம வீட்டுக்கும் வராங்க, மாதாவிடம் நம்ம உபசரிக்க போகிறோம். மாதா என்ன சொல்ல போறாங்க? வந்தவுடனே அவரை வரவேற்கிறார்கள். பற்பல பணிகளில் புரிகிறார் மார்த்தா. ஆண்டவருக்காக தயாரிப்பது, ஆண்டவருக்கு உணவு தயாரிப்பது, இது பற்பல பணிகளில் இருக்கிறார். விருந்தளிப்பது, உபசரிப்பது என்பது பண்பாடு மட்டுமல்ல, விவிலியத்தினுடைய விழுமியங்களில் ஒன்றும் கூட. நாம் உபசரிக்கிற பொழுது நம்மை அறியாமலே ஆண்டவர் தூதருக்கு பணிவிடை புரிகிறோம் என்கிறார் பவுலடிகளார். யாரும் இல்லாதவர்கள், ஏழைகள், சின்னஞ்சிறியவர்களை நீங்கள் வரவேற்கிற பொழுது நீ என்னையே வரவேற்கிறார். சின்னஞ்சிறியவர் செய்த போதெல்லாம் எனக்கே செய்தாய் என்கிறார் ஆண்டவராகிய இயேசு சாமி. இன்றைக்கு மாதா நம்ம வீட்டுக்கு வராங்க. நம்ம எப்படி மாதாவோடு பேச போகிறோம்?
இயேசு மார்த்தா மரியா வீட்டுக்கு சென்ற உடனே பற்பல பணிகள் புரிந்து கொண்டிருக்கிறார் மார்த்தா மார்த்தா. ஆனால் மரியாவோ ஆண்டவருடைய காலடியில் அமர்ந்து அவர் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்திருக்கிறார். விளக்கங்களை கேட்டிருக்கலாம், அவற்றை சில வினாக்களை எழுப்பியிருக்கலாம், அவர் சொல்வதை புரிந்து கொள்ள முற்பட்டிருக்கலாம். இயேசு எதற்காக வருகிறார் என்பதை உணர்ந்த மரியா அவர் காலடியில் அமர்ந்திருந்தார். ஆண்டவர் விரும்பியது அதுதான். அதுதான் ஆண்டவர் சொல்றார் மார்த்தா கிட்ட, தேவையானது ஒன்றுதான், என்கிட்ட வா, உறவாடு. அது போலதான் மாதா அவங்க வீட்டுக்கு வராங்க. வீட்டில் டெக்கரேட் பண்ணுவோம், எல்லாத்தையும் தூய்மையாக வச்சிருப்போம், இதை செய்வோம், லைட் போடுவோம், அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் நீயும் உன் தாயும், நீயும் உன் அம்மாவும் எதற்காக வருகிறார்கள் மாதா? அவங்க வீடு ஆடம்பரத்தை பார்ப்பதற்காகவா? அல்ல. எதற்காக வருகிறார்கள் மாதா என்றால் உனக்காக செபிப்பதற்காக வருகிறார்கள். என் பிள்ளை பிரச்சனையில் இருக்கலாம், தனிமையில் இருக்கலாம், கவலையில் இருக்கலாம். எனவே அவருக்காக நான் ஜெபிக்க, அவருக்காக நான் உறவாட, அவருக்காக ஆண்டவரிடம் பரிந்து பேச அன்னை மரியா வருகிறார். பற்பல பணிகள் புரிவதில் இருந்துடாதீங்க, குடும்பமா அமர்ந்து ஜெபிங்க. அன்பியங்கள்லாம் வருவாங்க, ஜெபிப்பாங்க. அது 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 எல்லாரோட சேர்ந்து ஜெபிக்கிறது. அவங்க சென்ற பிறகு உங்க குடும்பமாக அமர்ந்து ஜெபிங்க. உங்க கணவன் மனைவி பிள்ளைகள் என்று அனைவரும் அமர்ந்து ஜெபிங்க. ஒரு நாள் உன் தாயோடு நீ இருக்க போகிறார். அன்னையோடு நாம் ஜெபிக்கிறோம், அன்னையிடம் அல்ல, அன்னையோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரிடம் ஜெபிப்பது மாதா நமக்காக ஜெபிப்பதற்காக வருகிறார்கள். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நற்செய்தியில பார்க்கிறோம், மரியா நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார் என்று சொல்லுகிறார். நம்ம மாதா இன்னைக்கு வீட்டுக்கு வராங்க, என்ன பங்கை தேர்வு செய்ய போறோம்? நல்ல பங்கை தேர்வு செய்யணும். ஆண்டவரை ஆசீர்வதிங்க, நன்றாக செபிங்க. வீடுல கட்டுகளெல்லாம் மாறும், வாழ்வில பிரச்சனைகளெல்லாம் மாறும், சூழ்நிலையெல்லாம் மாறும், அதிசயங்கள் ஆசீர்வாதங்களை பார்க்க ஜெபிப்போமா. நன்றி அப்பா, வல்லவரே நன்றி, நல்லவரே நன்றி. நல்ல ஒவ்வொரு பிள்ளைகளை தொடுங்க, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க அப்பா. உடைய புதர் அந்தோணியார் நாளில ஜெபிங்க, ஜெபிங்க, ஜெபிங்க. அந்தோணியார் ஜெபத்துல என்னெல்லாம் மாறணுமோ ஒப்புக்கொடு ஜெபிங்க, கேளுங்க. அவர் மாற்றுவார், அவர் ஆசீர்வதிப்பார், அவர் நடத்துவார். ஆண்டவர் இயேசு சாமியின் பெயரில அவர் ஆசீர்வாதமாய் உங்களை வாழ வைப்பார். ஜெபிப்போமாக. இறைவா, அந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்துல உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றோம் மன்றாடுகிறோம். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் ஒரு நிறைவாய் ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. ஆமென். அவர்களே, ஒவ்வொரு நாளும் விடியற் காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனை வழங்கி கொண்டிருக்கிறோம். யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த நாளும் இனிய நாளே. ஆமென்.